கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கிற கள்ளச்சாராயம் விவகாரம் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம கருணாபுரம் அப்படிங்கிற அந்த பகுதியில உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த கொலை நடுங்க வைக்கிற சம்பவங்கள் பத்தியும், ஒரே நேரத்துல எப்படி எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சாங்க அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் பத்தியும், எல்லாரும் குடிச்ச அந்த கள்ளச்சாராயத்துல அப்படி என்ன கலந்தாங்க அப்படிங்கிற அந்த பதற வைக்கிற விஷயங்கள் பத்தியும், முக்கிய குற்றவாளியா கருதப்பட்டிருக்கிற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிற பல திடுக்கிடும் உண்மைகள் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே தலை சுத்த வச்சிருக்கு. இதுவரையும் வெளிவராத அந்த பதற வைக்கிற விஷயங்கள் பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். இதுவரைக்கும் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 42 பேருக்கு மேல இறந்ததா சொல்லப்படுது. ஆனா மொத்தமா கள்ளச்சாராயம் குடிச்சவங்களோட எண்ணிக்கை 150ல இருந்து 200 பேருக்கு மேல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. முதல் கட்ட அதிர்ச்சி சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பகுதியில ஒரே ஒரு நபர் தான் முதல்ல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காரு. எல்லாரும் கலந்துகிட்ட அந்த துக்க நிகழ்வுல தான் வந்திருந்த எல்லாருக்குமே கள்ளசாராயம் கொடுக்கப்பட்டிருக்கு. கணக்கு வழக்கு பார்க்காம கண்மூடித்தனமா எல்லாருமே அந்த கள்ள சாராயத்தை குடிச்சிருக்காங்க. கருணாபுரம் அப்படிங்கிற அந்த பகுதியில ஒரு ஒருத்தருக்கா வாந்தி பேதி மயக்கம்னு மிக கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு உடனடியா அவங்களை எல்லாரையும் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அதன் பிறகு இன்னும் சிலருக்கு இதே பிரச்சனை ஏற்பட்டது மட்டும் இல்லாம கள்ளச்சாராயம் குடிச்சுதான் இவங்களுக்கு இப்படி ஏற்பட்டது அப்படிங்கறத தெரிஞ்ச கள்ளச்சாராயம் குடிச்ச மற்றவர்களும் உடனடியா மருத்துவமனைக்கு சென்று அட்மிட் ஆயிருக்காங்க. முதல்ல சுரேஷ் அப்படிங்கிறவரும் பிரவீன் அப்படிங்கிறவரும் தான் இறந்து போயிருக்காங்க. அதன் பிறகு ஒரு ஒருத்தரா இறந்து இதுவரைக்கும் 45 பேருக்கு மேல இறந்ததா சொல்லப்படுது. இதுல இன்னொரு ஒரு நடுங்க வைக்கிற உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு சிகிச்சையில இருந்துட்டு இருக்கிற எல்லாருமே மோசமான நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறதாகவும் அவர்களும் உயிர் பிழைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கலக்கப்பட்ட கள்ளச்சாராயத்துல மெத்தனால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் கலக்கப்பட்டிருக்கு. இதை மோந்து பார்த்தாவே மரணம் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படி இருக்கிறப்போ கணக்கே இல்லாம சாராயத்துல முழுக்க முழுக்க மெத்தனால் கலக்கப்பட்டிருக்கு. இதை ஒரு மனிதன் குடிச்சா கண்டிப்பா மரணம் நிச்சயம் அப்படின்னு இதற்கு சிகிச்சையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. விஷமா கருதப்படுற இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சுதான் பல உயிர்கள் போயிருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் சிலர் மருத்துவமனையில மோசமான நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயத்துல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு அதே பகுதியை சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அவர்களையும் அவருடைய மனைவி விஜயா அப்படிங்கிறவங்களையும் மேலும் இவங்களுடைய தம்பி தாமோதரன் அவர்களையும் கைது செஞ்சிருக்காங்க. கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அவர்கள் 5 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கருணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பஞ்சம் பிழைக்க வந்த நிலையில இன்னைக்கு மிகப்பெரிய கள்ளச்சாராய வியாபாரியா உருவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட பெரிய கும்பல்கள் இருக்கிறதாகவும் பல இடங்களுக்கு இவர் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறதா விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலே இரவு பகல்னு இல்லாம பட்ட பகல்லையே வீட்டுக்கு பின்னாடி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று வந்ததா அந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பாக்கெட் 60 ரூபாய் அப்படின்னு பாக்கெட் பாக்கெட்டா போட்டு ஒரு ஒரு வீட்டுக்கும் டோர் டெலிவரி சர்வீஸையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற கல்வராயன் மலை அப்படிங்கிற மலைப்பகுதியிலையும் அதிகப்படியான கள்ளச்சாராயம் காய்ச்சுவதா சொல்லப்படுது. அங்க இருந்து விற்கப்படுறது மட்டும் இல்லாம கருணாபுரம் பகுதியிலையும் அதிக அளவுல இந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கு. தினக்கூலி தொழிலாளிகளும் வேலைக்கு போற நபர்கள்னு வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருமே இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி அதிக அளவுல குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறதா விசாரணையில பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதை பத்தி அந்த பகுதி மக்கள் பலரும் பல முறை புகார் அளிச்சும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும் அதனுடைய விளைவாதான் இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போயிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அடுத்தடுத்த விசாரணையில வெளிவந்துட்டு இருக்கிற உண்மைகள் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே ஒரு பேரதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கு. இந்த சம்பவம் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.